ஆன்லைன்ல ஜோதிடம் பார்க்க வெறும் முன்னூத்தம்பது ரூபாய் மட்டுமே.
குறைந்த விலை, அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்க பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்ல சொன்னா போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா எண்பத்தெட்டு எழுபது பத்து எழுபத்தஞ்சு இருபத்தி ஏழு.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னும் ஒரு சில வாரங்களில் பார்த்தோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆங்கில வருடம் வந்து பிறக்க போகிறதுங்க. ஒவ்வொருவருக்கும் பார்த்தோம் அப்படின்னா பிறக்க இருக்கக்கூடிய இந்த வருடம் நமக்கு எப்படி இருக்க போகிறதோ அப்படிங்கிற ஒரு ஆவலும் எதிர்பார்ப்பும் அப்படிங்கிறது இந்நேரம் உதித்திருக்கும். இந்த எதிர்பார்ப்புகள் அப்படிங்கிறது வந்து வரக்கூடிய ஆண்டுல நமக்கு நன்மையை அதிகமாக தருமா அல்லது தீமைகளை அதிக அளவில் ஏற்படுத்துமா, என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நமக்கு பாதகமான விளைவுகளை தரப்போகிறது, என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நமக்கு சாதகமான நிலைகளை ஏற்படுத்த போகிறது அப்படிங்கிற மாதிரியான பல முக்கிய தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோஸ் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. அதிலும் பன்னிரெண்டு ராசிகளில் ஒன்றான சிம்ம ராசியில பிறந்தவங்களுக்கு பிறக்க இருக்கக்கூடிய ஆண்டு எப்படிப்பட்ட ஆண்டாக இருக்க போகிறது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிம்மராசி அன்பர்களை, பிறக்க இருக்கக்கூடிய ஆங்கில வருடமான ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் உங்களுக்கு பல வகைகளில் சாதகமான நிலைகளை உருவாக்கக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். பிறக்க இருக்கும் இந்த ஆண்டு அப்படிங்கிறது வந்து கிரக நிலைகளை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா அனைத்து கிரகங்களுமே உங்களுக்கு பெரும்பாலும் சாதகமான நிலைகளையும் நன்மைகளை ஏற்படுத்தக்கூடிய வகைகள்லையும் அமையப்பெறுகிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். குரு பகவானினுடைய பெயர்ச்சியும் சனி பகவானினுடைய பெயர்ச்சி அப்படிங்கிறது உங்களுக்கு பல நன்மைகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது. பொருளாதார ரீதியாகவும் உத்தியோகம் ரீதியாகவும் பார்த்தோம் அப்படின்னா பலதரப்பட்ட நன்மைகள் அனுகூலங்கள் கிடைக்கப்பெறலாம். இது நாள் வரைக்கும் தடைப்பட்டு இழுபறியாக இருந்த பல விஷயங்கள் உங்களுக்கு தடையின்றி நடக்க ஆரம்பிச்சிடுங்க. அதே மாதிரி இந்த நேரம் அப்படிங்கிறது பார்த்தோம் அப்படின்னா உடல் ஆரோக்கியம் ரீதியாகவும் மேன்மை அடையக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது. பிள்ளைகள் உங்கள் சொல்படி கேட்டு நடப்பது மனதிற்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாங்க. குடும்ப சூழ்நிலை ஒரு கலவையான நிலைகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்க பெற்றாலும் மகிழ்ச்சிக்கு குறைவிருக்காது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே போல வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகம் ஒரு சிலருக்கு அமையப்பெறுகிறதுங்க. மூதாதையர்கள் சொத்துக்கள் கைக்கு கிடைக்க வாய்ப்பும் இந்த காலகட்டத்தில் சற்று கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த வருடம் முழுவதும் பார்த்தோம் அப்படின்னா கிரகங்களின் அமைப்பு பெரும்பாலும் உங்களுக்கு சாதகத்தையே ஏற்படுத்தும். சில விஷயங்கள் சில நேரங்களில் அதாவது வந்து மார்ச் மாதம் மற்றும் டிசம்பர், நவம்பர், ஆகஸ்ட் இந்த மாதங்களில் பார்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் வந்து நீங்கள் உஷாராக இருக்கணும். இந்த நேரத்தில் வந்து ஒரு கலவையான நிலைகள் உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படலாம். அந்த நேரத்தில் மட்டும் கொஞ்சம் நிதானமும் பொறுமையும் கடைபிடிக்க வேண்டியது அவசியமாகிறது. மற்ற மாதங்கள் உங்களுக்கு சாதகமான நிலைகளையும் அனுகூலங்களை ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலையையும் உருவாக்கக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறதுங்க. உங்களுடைய எதிர்பார்ப்புகள், கனவுகள், ஆசைகள் அனைத்துமே இந்த ஆண்டு ஒவ்வொன்றாக நிறைவேற காண்பீங்க. குடும்பத்தில் இருந்து வந்த பிளவுகள், பிரச்சனைகள், சின்ன சின்ன சிக்கல்கள் இவை அனைத்துமே படிப்படியாக உங்கள்கிட்ட இருந்து விலகவும் ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி பொருளாதார ரீதியாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கணிசமாக உங்களுடைய வங்கி இருப்பு அதிகரிக்கவும் ஆரம்பிக்கும். சேமிப்பிலையும் நீங்கள் அதிக அளவில் கவனத்தை செலுத்துவீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகமும், பெண்களை பொறுத்த வரைக்கும் ஆடை ஆபரண சேர்க்கை உருவாகக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் சிம்மராசி அன்பர்களுக்கு திகழப்போகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அரசு உத்தியோகத்திற்காக காத்திருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த வருடம் முயற்சி முயற்சி பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக அரசு உத்தியோகம் கிடைப்பதற்கான வாய்ப்பு சற்று கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாங்க. அதே சமயம் இந்த புத்தாண்டு முடங்கி இருந்த உங்களை பார்த்தீங்க அப்படின்னா விஸ்வரூபம் எடுக்க வைக்க போகிறது. எதிர்பார்த்து காத்திருந்த தொகை உங்க கைக்கு வந்து சேரக்கூடிய ஒரு காலகட்டம். எந்த காரியத்தை தொட்டாலும் ஆரம்பம் நன்றாக இருந்தது, ஆனா முடிவுகள் என்னவோ மோசமாக இருந்தது அப்படிங்கிற எண்ணம், வருந்திய நிலை அனைத்துமே பார்த்தீங்க அப்படின்னா மாற ஆரம்பிச்சிடும். பிள்ளைகளால கவலைகளும் செலவுகளும் வந்த நிலை மாறி மாறி இனி அவர்களால மரியாதையும் கௌரவமும் அந்தஸ்தும் அதிகரித்து காணப்படக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். அதே சமயம் இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் நினைத்த காரியங்கள் நிறைவேற ஆரம்பிச்சிடும். எதிர்பார்த்த பண வரவு உங்கள் இல்லம் தேடி வருங்க. அதே போல வீடு மனை வாங்கி மகிழ்ச்சி அடையக்கூடிய ஒரு அற்புதமான வருடம் அப்படின்னு தான் சொல்லணும். சமூகத்துல பெரிய அந்தஸ்துல இருப்பவர்களினுடைய நட்பு உங்களுக்கு கிடைக்கப்பெறும். கௌரவ பதவிகள் உங்களை தேடி வரக்கூடிய ஒரு அற்புதமான வருடம் அப்படின்னு சொல்லலாம். சில பிரச்சனைகளுக்கு யதார்த்தமான முடிவுகளை நீங்க எடுப்பீங்க. குழப்பங்கள் நீங்கி குடும்பத்துல அமைதி நிலவ பெறுவீங்க. அதே போல கிரகப்பிரவேசம், திருமணம், சீமந்தம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் வீட்டில் நடைபெறுங்க. தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாக பெறும். அதே போல பிள்ளைகளால உறவினர்கள் மத்தியில செல்வாக்கு அதிகரிக்கலாம். அவர்களினுடைய சாதனைகள் மிகவும் உயர்வாகவே பேசப்படும். ம- மகளுக்கு வெகு நாட்களாக தேடி அலைந்த வரன் பார்க்கக்கூடிய படலம் தற்போது முடிவடையுங்க. நல்ல மணமகன் வந்தமைவாங்க. அதனால கவலைப்படாதீங்க.
அனாவசிய செலவுகளை கட்டுப்படுத்துவது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அதே போல உடன் பிறந்தவர்களின் ஒத்துழைப்பால பூர்வீக சொத்து பிரச்சனைக்கு முடிவுக்கு வரும். சொந்த ஊரில் மதிப்பு மரியாதை அதிகரிக்கலாம். தாயாரின் உடல் நலம் சீராகும். பழைய உறவினர்கள் தேடி வந்து பேசுவாங்க. அக்கம் பக்கத்தினரிடம் அளவாக பேசி பழக பாருங்க. குடும்ப பிரச்சனைகளை அடுத்தவர்களிடம் கூறுவதை நிறுத்தினா நன்மைகள் உண்டாக பெறும். கர்ப்பிணிகள் அதிக பாரம் சுமக்கக்கூடாது. வாகன ஓட்டிகள் அதிக எச்சரிக்கையுடன் வாகனத்துல செல்வது அவசியம். சாலையை கடக்கும் போது அலைபேசியில பேசிக்கொண்டும் பாட்டு கேட்டுக்கொண்டும் செல்வதை தவிர்த்து கொள்ளுங்க. புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள்ல இந்த வருடத்துல நீங்க தாராளமாக இறங்கலாம். புதிய படிப்பு படிக்கிறதுலையும் ஆர்வம் உண்டாக பெறுவீங்க. வேலை இல்லாதவர்களுக்கு கை நிறைய சம்பளத்துடன் நல்ல வேலை கிடைக்க பெறுவீங்க. தாய் மாமன் வகையில உதவிகளும் கிடைக்க பெறுவீங்க. பாதியில முடங்கி கிடந்த வீடு கட்டக்கூடிய பணி முழுமையடைய ஆரம்பிச்சிடும். மூத்த சகோதரர் சகோதரிகளுடன் இருந்து வந்த பனிப்போர் நீங்கி பாசமழை பொழிவாங்க. கடன் பிரச்சனைகளும் கட்டுப்பாட்டுக்குள்ள வர ஆரம்பிச்சிடும். மே மாதம் முதல் வருடம் முடியும் வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில வீண் டென்ஷன், விரயம், ஏமாற்றம், மறைமுக எதிர்ப்புகள் அவ்வப்போது வந்து வந்து தாங்க நீங்கும். ஒரே நேரத்துல இரண்டு மூன்று வேலைகளையும் இழுத்து போட்டு பார்க்க வேண்டியதாகவும் இருக்கலாம். கணவன் மனைவிக்குள்ள சந்தேகம், விவாதங்கள் வந்து போகலாம். பணத்தட்டுப்பாட்டை சாமர்த்தியமாக சமாளிப்பீங்க. உறவினர்கள் சிலர் பணம் கேட்டு நச்சரிக்கவும் செய்வாங்க. சொத்து சம்பந்தப்பட்ட வழக்குல வழக்கறிஞரை மாற்றுவீங்க. சிலரின் நயவஞ்சக செயலை நினைத்து வருத்தப்படுவீங்க. ஆன்மீக சிந்தனை, பொது அறிவு, யோகா, தியானம் இவற்றில் ஈடுபாடு அதிகரிக்க செய்யும். யாருக்காகவும் ஃபைனான்ஸ்ல பணம் வாங்கி தராதீங்க, அது பிரச்சனையை உண்டு பண்ணலாம். அரசு காரியங்கள் தாமதமாகவே முடிய ஆரம்பிக்கும். உங்களின் கையெழுத்திட்ட வங்கி காசோலைய சொத்து பத்திரத்தையும் மற்றவர்களை நம்பி ஒப்படைக்க வேண்டாம். இந்த ஆண்டு முழுக்க பார்த்தீங்க அப்படின்னா ராகுவும் கேதுவும் உங்களுடைய வாழ்க்கையில சில பிரச்சனைகளையும் உண்டு பண்ணுவாங்க. தாயாருக்கு நெஞ்சு வலி, சர்க்கரை நோய் வரக்கூடும். வாகனம் அடிக்கடி செலவுகளையும் வைக்கலாம். வீடு வாங்கும்போது சொத்துக்குரிய தாய் பத்திரத்தை கேட்டு வாங்க பாருங்க. அதே மாதிரி ஒரு சிலருக்கு பார்த்தோன்னா வேலை சுமை, வீண் பழி வந்து வந்து செல்லும். சில காரியங்களை போராடி முடிக்க வேண்டியதாகவும் இருக்கலாம். சந்தேக புத்தியால நல்லவர்களை இழக்க வேண்டியும் இருக்கலாம். வெளிவட்டார தொடர்புகள் அதிகரிக்க செய்யும். அதே போல சனி பகவான் சனி பகவானினுடைய பெயர்ச்சி அப்படிங்கிறது சவாலான காரியங்களையும் சாதாரணமாக முடிக்க செய்யும் அப்படின்னு சொல்லலாம். அனுபவ அறிவை பயன்படுத்தி சில பிரச்சனைகளுக்கு யதார்த்தமான தீர்வுகளை காண்பீங்க.
வேற்று மதத்தினர் உதவியும் செய்வாங்க. சிலருக்கு வழக்கால பணம் வந்து சேரவும் வாய்ப்பு இருக்கு. எதிர்பார்த்த விலைக்கு பழைய சொத்தை விற்பீங்க. அதே சமயம் வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் மார்ச் மற்றும் மே மாதங்கள்ல புது ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். நவம்பர் டிசம்பர் மாதங்கள்ல லாபம் இரட்டிப்பாகலாம். சொந்த இடத்துக்கு கடையை மாற்றுவீங்க. போராடியவர்களுக்கு பதிலடி கொடுக்கக்கூடிய வகையில் அதிரடியாக செயல்பட ஆரம்பிச்சிடுவீங்க. தள்ளி போன வியாபார வாய்ப்புகள் மீண்டும் கிடைக்கப்பெறுவீங்க. பெரிய நிறுவனங்களுடன் கூட்டு முயற்சியில இறங்கி அதிக லாபத்தையும் ஈட்டுவீங்க. ஏற்றுமதி, இறக்குமதி, ஷேர், சிமெண்ட், செங்கல், உணவு வகைகளால பெரும் பணம் சம்பாதிப்பீங்க. கூட்டு தொழில பிரச்சனையை தந்த பங்குதாரரையும் மாற்றுவீங்க. புதிய யுத்திகளை கையாண்டு வாடிக்கையாளர்களையும் கவர்வீங்க. உத்தியோகஸ்தர்களை பொறுத்த வரைக்கும் அதிகாரிகளால பந்தாடப்பட்ட நிலை மாறும். செல்வாக்கு இருந்தும் நீங்க விரும்பிய இடமாற்றம் கிடைக்காமல் திண்டாடிய நிலையும் மாற ஆரம்பிச்சிடும். மேலும் இந்த வருடத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா சிம்மராசிக்காரர்களுக்கு ஒரு கலவையான நிலைகளை இந்த வருடம் ஏற்படுத்தும் அப்படிங்கிறதுனால எந்த ஒரு விஷயத்திலையுமே கொஞ்சம் கூடுமான வரைக்கும் அதீத கவனத்தோடு செயல்பட வேண்டியதும் அவசியமான ஒன்று அப்படின்னு கூட சொல்லலாங்க. ஒரு சில நேரத்தில் உங்களுக்கு திடீர் பயணங்கள் மேற்கொள்ள வாய்ப்புகள் இருக்கும். அந்த மாதிரி நேரத்தில் கொஞ்சம் உஷாராக இருக்க வேண்டியதும், எடுத்து செல்லக்கூடிய உடைமைகளோ என்ன பொருளாக இருந்தாலும் அதில் கொஞ்சம் கண்ணும் கருத்துமாக இருக்க வேண்டியதும் அவசியமான ஒன்று அப்படின்னு கூட சொல்லலாம். அதே போல் நெடுந்தூர பயணம், இரவு நேர பயணங்களை இந்த வருடம் தவிர்த்து கொள்ளுங்க. இந்த வருடத்தை பொறுத்த வரைக்கும் முதல் ஆறு மாதம் அப்படிங்கிறது வந்து ஓரளவுக்கு சாதகமான நிலைகளை உருவாக்கினாலும் அடுத்து வரக்கூடிய ஆறு மாதங்கள் கொஞ்சம் சவாலானதாகவும் இருக்க பெறும் அப்படிங்கிறதுனால எந்த ஒரு விஷயத்தையுமே திட்டமிட்டு செயலாற்ற வேண்டியது அவசியமாகிறது. எந்த ஒரு காரியத்திற்கு முன்பாகவும் நன்கு ஆராய்ந்து ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செயல்பட பாருங்க, முடிவெடுக்க பாருங்க. வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்கள், தொழில் சார்ந்து இல்லை வல்லுநர்கள், இந்த மாதிரியான பெரியவர்களினுடைய ஆலோசனைகளை கேட்பதும் அந்த ஆலோசனைகள் படி நன்கு ஆராய்ந்து செயல்பட வேண்டியதும் முக்கியமான ஒன்று அப்படின்னு கூட சொல்லலாங்க. அதே போல் இந்த காலகட்டத்தில் ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட செயல்களில் வந்து அதிக அளவில் ஈடுபடுவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதன் காரணமாக நிறைய அனுகூலங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்பும் சற்று கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். மேலும் இக்காலகட்டத்தை பொறுத்த மட்டும் பார்த்தோம் அப்படின்னா எந்த ஒரு முடிவாக இருந்தாலும் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து முடிவெடுப்பது அவசியமாகிறதுங்க. அதே மாதிரி ஆக மொத்தம் இந்த ரெண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாவது வருடம் அப்படிங்கிறது கலவையான நிலைகளை உருவாக்கும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியதும் அவசியங்க.